வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பட்ட முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், கனடாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது கனடாவிலே கிறிஸ்தவர்களும் அவர்களது வழிபாட்டு தலங்களும் குறிவைக்கப்படுவதாக கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொலிவ்ரே கடந்த திங்களன்று தெரிவித்தார். தனது கட்சி ஆட்சிக்கு வந்தால் தேவாலய எரிப்பு போன்ற மத அடிப்படையிலான வெறுப்பு குற்றங்களுக்கு எதிராக கடுமையான தடைகள் மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் உறுதியளித்தார். உணவு பணவீக்கம் தொடர்பான ஒரு அறிவிப்பின் போது செய்தியாளர்களிடம் பேசிய பொலிவ்ரே, கனடாவிலே தொடர்ச்சியாக தேவாலயங்கள் எரிக்கப்படும் பயங்கரமான சம்பவங்கள் குறித்து தனது கவலையை வெளிப்படுத்தினார். இந்த சம்பவங்களை கிறிஸ்தவர்களுக்கு எதிரான பயங்கரவாத தாக்குதல்கள் என்று அவர் விவரித்தார். 100 தேவாலயங்கள் எரிக்கப்பட்டுள்ளன என்று கூறிய பொலிவ்ரே, வெறுப்பு அடிப்படையிலான வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களில் கிறிஸ்தவர்கள் முதலிடத்தில் இருக்கலாம், ஆனால் அதை சொல்வது அரசியல் ரீதியாக சரியானது அல்ல என்றும் குறிப்பிட்டார். இருப்பினும் கனடாவின் புள்ளியியல் துறை வழங்கிய மிக சமீபத்திய தரவுகளின்படி 2023ஆம் ஆண்டில் காவல்துறைக்கு அளிக்கப்பட்ட மதத்தை குறிவைத்த வெறுப்பு குற்றங்களில் பெரும்பான்மையானவை யூத சமூகத்தினருக்கும், அதாவது 70% மற்றும் முஸ்லிம் சமூகத்தினர் 16% எதிராகவே இருந்திருக்கிறது. அந்த ஆண்டிலே மதத்தை குறிவைத்து மொத்தமாக 1284 வெறுப்பு குற்றங்கள் பதிவாகி இருக்கின்றது. இது 2022ஆம் ஆண்டை விட 67% அதிகரிப்பாகும். இந்த அதிகரிப்புக்கு முக்கிய காரணம் ஜூத மற்றும் முஸ்லிம் சமூகங்களுக்கு எதிராக பதிவாகிய சம்பவங்களினுடைய அதிகரிப்பாகும். அதே சமயம் கத்தோலிக்கர்களுக்கு எதிராக 2021ஆம் ஆண்டிலே நடத்தப்பட்ட வெறுப்பு குற்றங்களிலே ஒரு அதிகரிப்பு இருந்ததையும் ஸ்டாட்டிஸ்டிக் கனடா தரவுகள் காட்டுகிறது. கேம்லூப்ஸ் இந்தியன்ஸ் ரெசிடென்சியல் பாடசாலையிலே அதனுடைய மைதானத்திலே 215 குழந்தைகளின் புதைகுழிகள் இருக்கலாம் என ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் அறிவித்ததை தொடர்ந்து இந்த வன்முறை சம்பவங்கள் அதிகரித்திருந்தது. 2020இல் கத்தோலிக்கர்களுக்கு எதிராக 43 குற்றங்கள் பதிவான நிலையிலே 2021ஆம் ஆண்டிலே இந்த எண்ணிக்கை 155ஆக உயர்ந்தது. அதன் பிறகு கத்தோலிக்கர்களுக்கு எதிரான குற்றங்களின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. இருப்பினும் கிறிஸ்தவர்களும் அவர்களது தேவாலயங்களும் குறிவைக்கப்படுவதற்கான பிற அறிகுறிகளும் இருக்கிறது. கடந்த வாரம் எட்மண்டனுக்கு வடகிழக்கே ஒரு நூற்றாண்டு பழமையான உக்ரைனிய ஆர்த்தடாக்ஸ் தேவாலயம் தீ வைத்து எரிக்கப்பட்டது. இந்த ஆண்டில் மட்டும் மேலும் 4 தேவாலயங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றது. இதில் வின்னிபெக், நியூஃபவுண்ட்லேண்ட், சஸ்கட்செவன் மற்றும் மனிடோபாவில் இருக்கின்ற தேவாலயங்களும் அடங்கும். சமீபத்திய ஆண்டுகளில் எத்தனை தேவாலயங்கள் எரிக்கப்பட்டன அல்லது சேதப்படுத்தப்பட்டன என்பதை குறிப்பிடுவது கடினம் என்றாலும் சில தரவுகள் இது ஒரு பொதுவான நிகழ்வு என்பதை காட்டுகிறது. மக்டொனால்ட் லூரிய இன்ஸ்டிடியூட் சமீபத்திய அறிக்கையின்படி 2021 மற்றும் 2023க்கு இடையிலே தேவாலயங்கள் மற்றும் பிற மத நிறுவனங்கள் மீது 238 தீவைப்பு தாக்குதல்கள் நடந்ததாக கண்டறியப்பட்டிருக்கின்றது. இது முந்தைய 3 ஆண்டுகளிலே 152 இருந்தது. இந்த கிறிஸ்தவ எதிர்ப்பு வெறுப்பு நிறுத்தப்பட வேண்டும் என்று கூறிய பொலிவ்ரே, கட்டாய சிறை தண்டனைகள், வெறுப்பு குற்றங்களுக்கு எதிரான வலுவான சட்டங்கள், வெளிநாட்டு குற்றவாளிகளை நாடு கடத்துதல் மற்றும் காவல்துறை மற்றும் எல்லை சேவைகளுக்கு அதிக வளங்களை வழங்குதல் உள்ளிட்ட கடுமையான நிலைப்பாட்டை எடுப்பதாக உறுதியளித்தார். கிறிஸ்தவர்கள் உட்பட அனைத்து மதத்தினரும் அமைதியாக வழிபட தகுதியானவர்கள் என்று அவர் மேலும் கூறியிருந்தார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக்ஃபோர்ட் ஒன்டாரியோ முழுவதும் வேக கட்டுப்பாட்டு கேமராக்களை தடை செய்யும் திட்டத்தை விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளதாக அறிவித்திருக்கின்றார். அதே நேரத்திலே திருடப்பட்ட கார்கள் மற்றும் வீட்டுக் கொள்ளை போன்ற செயல்களை கண்காணிக்க கேமராஸ் ஆன் கிரைம் எனப்படுகின்ற குற்றங்களுக்கான கேமராக்களை கொண்டு வரும் யோசனையையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். அடுத்த மாதம் வேக கட்டுப்பாட்டு கேமராக்களினுடைய பயன்பாட்டை தடை செய்வதற்கான சட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தும் என்று டக்ஃபோர்ட் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். குழந்தைகள் மருத்துவமனை மற்றும் டொரண்டோ மெட்ரோபொலியன் பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வுகளின் தரவுகளும் பல பிராந்தியங்களின் புள்ளி விவரங்களும் இந்த கேமராக்கள் வாகனங்களின் வேகத்தை குறைப்பதாக காட்டுகிறது. இருப்பினும் டக்ஃபோர்ட் இதனுடன் ஒத்துக்கொள்ளவில்லை, அதாவது இந்த கருத்துடன் ஒத்துக்கொள்ளவில்லை. அவர் இந்த கேமராக்கள் நகராட்சிகள் பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு பணப்பறிப்பு கேஷ் கிராப் நடவடிக்கை என்று விமர்சித்திருக்கின்றார். கடுமையான ஆதரவு எதிர்ப்பு வாத பிரதிவாதங்கள் நடந்து வருகின்ற நிலையிலே டக்ஃபோர்டினுடைய இந்த செயற்பாடு தொடர்பான உங்கள் கருத்துக்களை நேர்கள் விரும்பினால் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம். தொடர்ச்சியாக அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, ஸ்கார்பரோ ரக்பாக் இடைத்தேர்தலிலே தமிழ் வேட்பாளர் நிதன் ஷான் வெற்றி பெற்றிருக்கின்றார். ஸ்கார்பரோ ரக்பாக் வட்டாரம் 25க்கான நகரசபை உறுப்பினர் இடைத்தேர்தலில் டொரண்டோ பாடசாலை சபையினுடைய தலைவரான நிதன் ஷான் வெற்றி பெற்றிருக்கின்றார். கடந்த திங்கட்கிழமை நடைபெற்ற இந்த தேர்தலிலே அவர் 20 வேட்பாளர்களை தோற்கடித்து 26% அதிகமான வாக்குகளை பெற்று புதிய நகரசபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னாள் நகரசபை உறுப்பினர் ஜெனிஃபர் மெக்கல்வி அஜெக்ஸ் தொகுதியின் லிபரல் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். இதனால் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்புவதற்காக இந்த இடைத்தேர்தல் நடத்தப்பட்டிருந்தது. கடந்த திங்கட்கிழமை காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை 37 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஆனந்தராஜன் அனிதா, நிதன் ஷான், சின்னராஜா ஷீன், ஸ்ரீஸ்கந்தராஜா அனு ஆகிய 4 தமிழ் வேட்பாளர்கள் உட்பட மொத்தமாக 20 வேட்பாளர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இதில் நீதன் ஷானுக்கு அடுத்தபடியாக அனு ஸ்ரீஸ்கந்தராஜா 17.5% அதிகமான வாக்குகளை பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்தார். செப்டம்பர் மாதம் 20 மற்றும் 21ஆம் தேதிகளில் நடைபெற்ற முன்கூட்டிய வாக்களிப்பில் 4376 பேர் வாக்களித்திருந்ததாக நகரசபை தெரிவித்திருந்தது. வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லாத தகுதியுள்ள வாக்காளர்கள் தேர்தல் நாளன்றே வாக்குச்சாவடியில் தங்கள் பெயரை பதிவு செய்து வாக்களிக்க அனுமதிக்கப்பட்டார்கள். 2016 வட்டாரம் 21 ட்ரஸ்டியாக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் 2022 வட்டாரம் 17 மீண்டும் தெரிவு செய்யப்பட்ட நிதன் ஷான் நவம்பர் 2024 TDSP தலைவராக போட்டியின்றி தெரிவு செய்யப்பட்டவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் அக்டோபர் 2026 நடைபெறும் அடுத்த மாநகர தேர்தல் வரை ஸ்கார்பரோ ரக்பாக் வட்டாரத்தின் பிரதிநிதியாக செயற்படுவார். வெற்றி பெற்றிருக்கின்ற வேட்பாளருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சேனல் சார்பாக நாங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, அமெரிக்க வெளிநாட்டு ஊழியர்களுக்கான விசா விதிகள் தற்போது கடுமையாக்கப்படுகின்ற சூழ்நிலையிலே கனடா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் திறமையான வெளிநாட்டு பணியாளர்களை ஏற்கும் புதிய விசா சலுகைகளை அறிவித்திருக்கின்றது. இது உலகளாவிய தொழில்நுட்ப துறையிலே புதிய மாற்றங்களுக்கு வழிவகுத்திருக்கின்றது. கனடிய பிரதமர் மார்க் கர்னி வெளிநாட்டு பணியாளர்களை ஏற்கும் புதிய விசா சலுகைகள் விரைவில் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். குறிப்பாக அமெரிக்காவில் H-1B visa வைத்திருந்து விசா நீட்டிப்பு கிடைக்காத திறமையான பணியாளர்களுக்கு கனடாவில் வேலைவாய்ப்பு வழங்க முன்னுரிமை அளிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையிலே, அந்த பணியாளர்களில் பலர் தொழில்நுட்பத்துறையில் வல்லுநர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கனடாவில் பணியாற்ற தயாராக இருக்கிறார்கள். இந்த திறமைகளை எங்கள் நாட்டுக்குள் கொண்டு வருவதை கனடா அரசாங்கம் நோக்கமாக கொண்டுள்ளது. இது தொடர்பாக தெளிவான விசா சலுகைகள் விரைவில் அறிவிக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். இதேவேளை சீனாவும் கே விசா எனப்படுகின்ற இதே போன்ற ஒரு விசாவை அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் கணிதம் ஆகிய துறைகளுக்கு வழங்குவதற்கு தீர்மானித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது வேலை இழப்பு அபாயத்தை எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தொழிற்துறைக்கு ஓரளவு ஆறுதலை கொடுக்கக்கூடிய செய்தியாக மாறியிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, இந்தியாவினுடைய பிஷ்னோய் கும்பலானது பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய சொத்துக்கள் முடக்கப்படும் அபாயமும் ஏற்பட்டிருக்கின்றது. இந்தியா மற்றும் கனடா இடையிலே ராஜதந்திர உறவுகளை சரி செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையிலே கனடிய அரசு இந்தியாவினுடைய பிஷ்னோய் கேங்கை ஒரு பயங்கரவாத அமைப்பாக அதிகாரப்பூர்வமாக பட்டியலிட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பின் மூலம் கனடாவில் உள்ள அந்த குழுவிற்கு சொந்தமான சொத்துக்கள், வாகனங்கள் மற்றும் பணம் போன்றவற்றை பறிமுதல் செய்யவும் முடக்கவும் முடியும். கனடிய காவல்துறை இந்த பெமிகிரேட்டா கும்பலுக்கும் இந்தியாவின் உளவுத்துறை அமைப்புகளுக்கும் தொடர்பு இருப்பதாக கூறியிருக்கின்றது. இருப்பினும் மிரட்டி பணம் பறித்தல், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் வன்முறை, கொலை போன்ற செயல்களுக்கு பெயர் பெற்ற இந்த குழு தங்களுக்கு எந்த தொடர்புடனும் இல்லை என்று சொல்லி இந்தியா தொடர்ந்து மறுத்து வருகிறது. கடந்த திங்களன்று ஒட்டாவா வெளியிட்ட இந்த அறிவிப்பு குறித்து இந்திய உயர்ஸ்தானிகராலயம் எந்த கருத்தையும் இதுவரை தெரிவிக்கவில்லை. பிரதமர் மார்க் கர்னியின் தேசிய பாதுகாப்பு மற்றும் புலனாய்வு ஆலோசகர் புதுதில்லியிலே தனது இந்திய பிரதிநிதிகளை சந்தித்த பிறகுதான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. இது இந்திய கனேடிய உறவிலே விரிசல்களை ஏற்படுத்துமா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தமாக இருந்தால் நேர்களே, அல்பர்டா ஆசிரியர்கள் அரசாங்கத்தினுடைய ஒப்பந்தத்தை நிராகரித்திருக்கின்ற நிலையிலே மாகாணம் தழுவிய வேலை நிறுத்தம் மூழுகின்ற அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. பணி ஒப்பந்த சலுகைகள் புதிதாக மாற்றப்பட்டு தற்போது அல்பர்டா மாகாண ஆசிரியர்களுக்கு மாகாண அரசாங்கத்தினால் முன்வைக்கப்பட்டிருக்கின்ற போதிலும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்ததன் காரணமாக தற்போது மாகாணம் தழுவிய வேலை நிறுத்தம் உருவாகுவதற்கான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. மாகாணம் முழுவதும் இருக்கின்ற 51,000 ஆசிரியர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அல்பர்டா ஆசிரியர் சங்கமானது கடந்த திங்களன்று வெளியிட்ட அறிவிப்பிலே வாக்கெடுப்பில் கலந்து கொண்ட ஆசிரியர்களில் 90% பேர் இந்த ஒப்பந்தத்தை நிராகரித்ததாக தெரிவித்துள்ளனர். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கொலை முயற்சி மற்றும் கொடூரமான தாக்குதல் ஆகிய குற்றங்களை ஒப்புக்கொண்ட வெல்லி லாம் எனப்படுகின்ற நபர் தன்னுடைய பரோல் நிபந்தனைகளை மீறியதால் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். 2015ஆம் ஆண்டில் ஒன்டாரியோவின் கேம்பிரிட்ஜில் இருக்கின்ற மார்னிங் கேம்ப் டிரைவில் இருக்கின்ற ஒரு டவுன் ஹவுஸ் வளாகத்திலே தன்னுடைய முன்னாள் காதலியையும் ஒரு போலீஸ் அதிகாரியையும் கத்தியால் குத்திய குற்றத்தை அவர் ஒப்புக்கொண்டார். இந்த தாக்குதலுக்காக அவருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இருப்பினும் அவர் பலமுறை சமூகத்துக்குள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். சமீபத்திய நிகழ்விலே ஆகஸ்ட் 14ஆம் தேதி மேற்பார்வை கூட்டத்தின் போது அவர் சிறுநீர் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். அதன்போது எடுக்கப்பட்ட ஒரு சில முடிவுகளின்படி அவர் தன்னுடைய பரோல் நிபந்தனைகளை மீறியதன் காரணமாக அவர் மீண்டும் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் அதனுடைய விரிவான விவரங்கள் தெரிவிக்கப்படவில்லை. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்திலே இருக்கின்ற வின்சர் நகரிலே கனடா எல்லை சேவைகள் ஏஜென்சி நடத்திய விசாரணையின் விளைவாக 48 துப்பாக்கிகள், 30 தானியங்கி மற்றும் ஆல்டர்னேட் கருவிகள், 17,000 தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த விசாரணை தொடர்பாக 30 வயதான வின்சர் நகர வாசி ஒருவர் தற்போது ஒன்டாரியோ துப்பாக்கி கடத்தல் தடுப்பு அமலாக்கல் குழுவினரால் கைது செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தார்கள். இந்த ஆயுதங்கள் அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 4 பொதிகளில் சிக்கியதாக சொல்லப்படுகிறது. விரிவாக கைப்பற்றப்பட்ட ஆயுதங்களினுடைய விவரங்களை பார்த்தோமாக இருந்தால் 48 துப்பாக்கிகள், பகுதி தானியங்கி துப்பாக்கிகளை முழு தானியங்கி இயந்திர துப்பாக்கிகளாக மாற்ற பயன்படுத்தப்படுகின்ற 30 தடை செய்யப்பட்ட தானியங்கி CS கருவிகள், இதைவிட பல்வேறு துப்பாக்கி பாகங்கள், 175 மகசின்கள், அவற்றிலே 104 தடை செய்யப்பட்ட மகசின்கள், இதிலே 450 ரவுண்ட் ட்ரம் மகசின்களும் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதைவிட 17,000 தோட்டாக்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக இந்த ஆயுதமானது கைப்பற்றப்படாமல் இருந்தால் கனடாவினுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய அளவிலே சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, கனடாவிலே இந்த ஆண்டுக்கான பகல் நேர சேமிப்பு முடிவுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. வரும் நவம்பர் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 2 மணிக்கு இந்த நேர மாற்றம் நிகழும். இதன்படி கனடாவில் உள்ள கடிகாரங்கள் அனைத்தும் 1 மணி நேரம் பின்னோக்கி வைக்கப்படும். இதன் மூலம் கனடா மக்கள் அந்த இரவிலே கூடுதலாக 1 மணி நேரம் உறங்கும் வாய்ப்பை பெறுவார்கள். இருப்பினும் இந்த நேர மாற்றத்தின் விளைவாக சில மாற்றங்களும் ஏற்பட உள்ளன. இலையுதிர்காலம் முடிந்து குளிர்காலம் நெருங்கி வருவதால் நாட்கள் குறுகியதாக உணரப்படும். சூரிய உதயம் வழமையை விட முன்னதாகவே நிகழும். அதே நேரத்தில் சூரிய அஸ்தமனம் விரைவாகவே ஏற்படும். இந்த நடைமுறை வசந்த காலத்திலே மீண்டும் மாறும். மார்ச் மாதத்திலே பகல் நேர சேமிப்பு மீண்டும் தொடங்கும் போது கடிகாரங்கள் 1 மணி நேரம் முன்னோக்கி மாற்றப்படும். அப்போது கனடியர்கள் 1 மணி நேர தூக்கத்தை இழக்க நேரிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவின் பெரும்பாலான மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களில் இந்த நேரமாற்ற முறை பின்பற்றப்பட்டாலும் ஒவ்வொரு மாநகராட்சியும் இதை பின்பற்றுவதா வேண்டாமா என்பதை தனித்து முடிவு செய்யும் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றது. உதாரணமாக பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் சில பகுதிகளில் இந்த நேரமாற்ற நடைமுறை பின்பற்றப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளினுடைய தொகுப்பை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. மீண்டும் நாளைய தினம் இன்னும் ஒரு செய்தி தொகுப்புடன் சந்திப்போம். அதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.